இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, வறுவல் நடந்துகிட்ருக்கு, வறுத்துட்ருக்காங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இந்தா, கழுவிட்டு மூடி வச்சுக்கோ.
ஆ வை வை. குழம்புக்கு மீன் இங்கே இருக்குது. குழம்பு சாந்து ரெடி ஆகிட்டு இருக்குன்னு பால் காய்ச்சாமல் கிடக்குது. வீடெல்லாம் இப்படி தான் கிடக்குது, கச்ச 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 கச்சன்னு.
ஆ ஆ, நான் நான் பேசுனது அதில் பதிவு.
என்ன ஒரு இழிப்புன்னு பாருங்க. ரெடி ஆகிட்டே இருக்குது. சரி ஓகே, நாங்கள் ஸ்கூலுக்கு கிளம்புறோம், டைம் ஆயிடுச்சு.
எடுத்து கொடு. ஸ்கூலுக்கு கிளம்புறேன்னா அதை வந்து பிச்சு கொடுத்தா தானே திப்பானுங்க.
குளிக்க வேணாமா? அவ்வளோதான், வறுத்து முடிச்சாச்சு. குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குது. சாப்பிட போகிறோம்.
நல்லா நசுக்கி பார்த்து சாப்பிட்ணும். அப்பா முடிஞ்ச அளவுக்கு.
சாப்பிட்றாங்க இப்போ தான் எடுத்து எடுத்து ஒவ்வொன்றா. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மணக்க மணக்க சூப்பராக இருக்குது. மீன் குழம்பெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, சாப்பிட்டாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குது பாத்திரமெல்லாம். இன்னும் தான் விளக்கணும், கிச்சனெல்லாம் நீட் பண்ணணும். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஏன்னா எக்ஸாம் நடக்கிறனால டுவெல்த்துக்கு மதியம் ஸ்கூல் வச்சுருக்காங்க. சாப்பிட்டு போயிட்டாங்க. நம்ம பாத்திரத்தை நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டிதான். நான் வந்து இப்போ வீடு தான் தொடச்சிட்ருக்கேன். பசங்கள்லாம் மீன் சாப்பிட்டு பூரா சிந்தி வச்சுட்டாங்க. ஒரே கவிச்சை, மீன் கவிச்சை. அதனால தான் மீன் சமைச்ச தடையுமே இல்லாமல் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி வீடெல்லாம் தொடச்சாச்சு. பொரித்த சட்டி மட்டும்தான் இருக்குது, அதை மட்டும்தான் விளக்கணும். அது மீன் பொரித்த வடைச்சட்டி. இந்த பானையில் புளி ஊற்றி வச்சுருக்கேன், கழுவி தண்ணி பிடிச்சி வைக்கணும் குடிக்கிறதுக்கு. வீடு அடுப்பு எல்லாம் நீட்டாக தொடச்சி எடுத்து வச்சாச்சுங்க. தொடச்சி வச்சுட்டு பார்க் போகணும். இனி தான் பார்க் வந்திருக்கோம்.
புள்ள காமிச்சா பார்க்குன்னு அர்த்தமா?
எஸ் பேபி, பார்க் வந்திருக்கோம். நானும் எங்கள் சிஸ்டரும்.
ஆமாம், இன்னைக்கு வந்து புரணி பேசுறதுக்கு எந்த டாப்பிக்கும் இல்லை, டாப்பிக்கும் இல்லை.
இவ தான் எங்கள் சிஸ்டர். வேறு வேலை இல்லை.
அது
மேசையில் உட்காந்துட்டான், மேசையில். நாங்கள் வாக்கிங் அப்படியே நடந்துட்டு வந்து உட்காந்தாச்சு. பசங்கள்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க ஜாலியாக. நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அப்புறம் போய் நடப்போம்.
ஆ? நீ வா, எங்கள் வீட்டுக்கு போகலாம்.
பார்க்கிலேருந்து நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். தம்பியோட ஒய்ஃபு புட்டு மாவு கொடுத்துருந்தாங்க, நல்லா சூப்பராக இருந்தது. ஈவினிங் போட்டு போன பாத்திரத்தோடு இருக்குது. எல்லாமே மதியானமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நைட்டுக்கு வந்து தோசையும் மீன் குழம்பும் இருக்குது. அவங்க அப்பாவுக்கு வந்து கோதுமை ரவை கிண்டலாமான்னு கேட்டேன், வேணான்னு சொல்லிட்டாங்க. மீன் குழம்பு சாப்பிட்டனால எப்படியோ இருக்குன்ட்டு அதனால் தோசையும் மீன் குழம்பும் பசங்க ஊற்றி சாப்பிட்டாங்க. நாங்களும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. பாத்திரத்தை எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு. கிச்சனெல்லாம் நீட் பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோவை இதோட நான் முடிக்க போகிறேன். Thanks for வாட்சிங். பாய். எல்லோரும் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மணிஷ் டைம்.